கணவன் மனைவிக்கு இடையில் வரக்கூடிய பிரச்சனைகளுடைய வகைகளை ஒரு மூன்று நாளாக நாம் என்ன செய்யலாம் பிரிக்கலாம் பிரிக்கலாம் ஒன்று அப்படி பிரச்சனை அப்படி பிரச்சனை என்ன செய்யக்கூடாது வரவே கூடாது அது என்ன ஒழுக்கம் இல்லாதவர் இவர் வரக்கூடிய பிரச்சனைகள் இது வந்து அப்படி பிரச்சனை வரவே கூடாது அது வந்து குடும்ப வாழ்க்கையில் விவாகரத்தில் முடிய வேண்டிய ஒரு விஷயம் அது விவகாரத்தை முடிய வேண்டிய விஷயம் அதெல்லாம் சமாளிச்சிட்டு போறதுக்கு முடியாத ஒரு விஷயம் ஏன்னால் கணவன் ஒழுக்கம் இல்லை என்று மனைவி முடிவெடுத்துவிட்டால் மனைவி ஒழுக்கம் இல்லைன்னு கணவன் முடிவு எடுத்துவிட்டால் அதுக்கு அப்புறம் காதையார் சமாதானம் செஞ்சு வச்சாலும் சரி ஒழுக்கம் மாறப் போகிறது இல்லை நாங்கள் ஒழுக்கம் என்ற பிரச்சனை வருமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அது நிறுத்தப்பட வேண்டிய விஷயம் இன்றைக்கு ஒரு கவலையான விஷயம் என்னென்னு சொன்னால் வாட்ஸ்அப் பிரிக்கிறதுனால இந்த வைபரு இந்த போன்ற சோமா போன்ற அந்த அதாவது மீடியாக்கள் இருக்கிறதுனால குடும்ப பிரச்சனை பெரும் பாரதூரமான பிரச்சனை தான் அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல போட்டுறான் இவத்தான் குரூப்ல ஷேர் பண்ற ஏதாவது புதிய ஒன்று ஷேர் பண்ணணும் மட்டும் குரூப் நடத்துறவங்களுக்கு ஒரு ஆசை அதனால அது அதில் ஷேர் பண்ணிருக்கு அது உலகம் உள்ளா பரவி கடைசியில் யாரோட மானம் போறது குடும்பத்துடைய மானம் அந்த ஊர் சம்பந்தப்பட்ட மானம் இதான் என்ன செய்யும் போக போகுது ஃபுல்லா பரவிடுறது அதுக்கு எல்லாரும் கீழே இருந்து கொமெண்ட் அடிச்சிடுறது குடும்பத்துக்கு என்ன ஒரு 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 பலனும் இல்லை இப்படி நிர்வாகம் செய்யக்கூடாது அதாவது உணர்வு ரீதியான நிர்வாகம் இருக்குது ஒரு விஷயத்தை சரியான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்காது அறிவுபூர்வமாக செய்யணும் இதை செய்யணும் இதை பரத்தவே கூடாது ஆனா அதான் என்ன செய்யறது நடந்து கொண்டிருக்கு அப்ப இந்த மாதிரியான நிலைமை எல்லாம் தவறான அணுகுமுறை இப்ப குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டீங்க சொன்னால் ஒழுக்க ரீதியான விமர்சனம் விவாகரத்துல போய் முடிய வேண்டிய காரண காரியங்களோடு உள்ள பிரச்சனைகள் அதை பத்தி நம்ம இங்க பேசல அதை பத்தி நம்ம பேசல அது வழக்குக்கு வந்தே ஆக வேண்டிய விஷயங்கள் அது உலகத்துல இருக்கும் இரண்டாவது என்ன என்று சொன்னால் தவிர்க்கப்பட வேண்டும் மனைவி பக்கம் திருத்தப்பட வேண்டும் கணவன் பக்கம் திருத்தப்பட வேண்டும் அல்லது இது பேச்சுவார்த்தைக்கு போக வேண்டிய ஒரு பிரச்சனை அப்படின்னு இருக்கக்கூடிய விவாகரத்துல ஒரு பேச்சுவார்த்தைக்கு போக வேண்டிய பிரச்சனை சில இடங்கள்ல வந்து எனது மனைவியில இன்சல்ட் தாங்கலாத அளவுல மனைவி ஒத்துருப்பா சரியா மோசமான வார்த்தை பேசக்கூடியவராக கணவனுடைய கௌரவத்தை கலைக்கக்கூடியவர்களாக கணவனுடைய அந்த அதே போல மனைவி என்று எடுத்துக்கிட்டா அந்த மாதிரி லெவலில் உள்ளவர்களாக இருப்பார்கள் இது குடும்பத்துடைய என்னது அதாவது நடுவர்களாக யாராவது வந்து தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை பொருளாதாரம் இவர் செலவழிக்க வேண்டிய விஷயங்கள் இந்த மாதிரி பல பகுதிகள் இருக்கும் மூன்றாவது நம்ம எப்ப குடும்ப வாழ்க்கையை புரிஞ்சுணர் பேசினாலும் இது மூன்றாவது தான் பேசுவோம் இந்த ரெண்டும் வந்து என்னது வழக்குகளோடையும் ஒரு நீதி தீர்க்கு நடுவர வர வேண்டிய விஷயம் மூன்றாவது என்னென்னா இது எல்லாரோட குடும்பத்திலயும் இருக்கும் இது எல்லா ரசூசலா சொல்ல குடும்பத்தோடக்கும் எல்லாரோட குடும்பத்திலயும் இருக்கும் அது என்ன பிரச்சனை நீயான பிரச்சனை இது எல்லா குடும்பத்துல ஏண்ட முடிவா ஓண்ட முடிவா இந்த பிரச்சனை எல்லா குடும்பங்கள்ல இருக்கும் இந்த சச்சரவுகள் வந்துகண்டே இருக்கும் கணவன் எது சொன்னாலும் அது எனக்கு எதிராக நடக்கிற மாதிரி மனைவி நினைக்கிறதும் மனைவி எது சொன்னாலும் அது கணவனுக்கு எதிராக நடக்கிற மாதிரி கணவன் நினைக்கிறது இந்த மாதிரி பிரச்சனை வந்து வரும் காலையில சண்டை மாலையில சமாதானம் திருப்பி காலையில சண்டை மாலையில சமாதானம் அடுத்த நாள் என்ன பேச்சுன்னா இப்படி சண்டை சமாதானம் தான் வாழ்க்கை நல்லா போகும்ன்ற பேச்சு இப்படி ஒரு குடும்பம் இருக்குது இந்த குடும்ப வாழ்க்கை முறைக்கு தானே இதுதான் நம்மள பேச்சு இப்ப பேச போற விஷயம் என்றது ரோசம் சம்பந்தமாக நம்ம பேசுறோம்னா இதை பத்திதான் அடுத்த பகுதிகளை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் இப்படி ஒரு பகுதி உலகத்துல என்ன செய்யும் இருந்து கொண்டே இருக்கும் நம்ம என்ன செய்ய முடியாது தவிர்க்க முடியாது அதனாலதான் அல்லாஹு தாலா குருவான என்ன செய்யறான் நபி இதா தல்லத்து முன்னிசா நீங்கள் பெண்களை விவாகரத்து செய்தால் என்று அல்லாஹு தாலா சொல்வதற்கான காரணம் அதுதான் பெண்களுக்கும் விவாகரத்து கேட்கிற உரிமை வச்சதும் அதனால தான் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த சாப்டர் வேற அது வேறொரு அம்சம் பண்புள்ள சகோதரர்களே இந்த பகுதியை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் நிறைய குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கலாம் இது சொல்லக்கூடிய செய்தியும் தான் கடந்த கால அறிஞர்களுடைய வாசிப்பும் தான் உலக ரீதியான அனுபவமும் கூடுதலாக படைக்கப்பட்டவர்களாக யார் படைக்கப்பட்டிருக்கிறாங்க பெண்கள் என்ற பகுதி கூடுதலாக பல நலவுகளின் காரணமாக பல நலவுகளுக்காக பெண்கள் இடத்துல என்ன செஞ்சிக்கிறான் அதிகமாக படைத்திருக்கிறான் என்ற பகுதியை இங்கே பார்க்கலாம் ரசூல் ஹாய் சல்லல்லா ஹலியோ செல்லம் உம்முசலமா ரதி அல்லாஹனா திருமணம் பேசுகிறான் ரசூல் சலாவு செலம் அவர்கள் உம்முசலம்மா ரதி அல்லாவனவா திருமணம் பேசுகிறான் திருமணம் பேசுன நேரத்தில் உம்முசலம் ரதிலா மூன்று ரீசன் சொல்றாங்க உங்களை முடிக்க முடியாது அப்படின்னு உங்களை திருமணம் முடிக்க முடியாது ரசூல் சலால் உலைய செலம் அவர்களுக்கு மூன்று ரீசன் சொல்றாங்க அதுல ஒரு ரீசன் என்ன சொன்னா இந்நிம்ர அ துன் எனக்கு சரியான ரோஷம் வரும் எனக்கு சரியான ரோஷம் வரும் அப்படி ரோசம் வந்து நான் உங்கள ஏதாவது ரோசப்பட்டு அல்லாஹ் என் மீது கோவப்படுவதை நான் என்ன செய்யல விரும்பல அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொல்றான் அப்ப பெண்கள் இடத்துல இயல்பில ரோசம் இருக்கும் உம்மு ஸலமா எப்படி சொல்றா ஏண்ட ரோசம் சாதாரணமானது அல்ல நீங்க கோபப்படுற லெவலுக்கு என்ன செய்யும் என்னது ரோசம் இருக்கும் நாங்க ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கையில இணைஞ்சோம் என்று சொன்னால் இது ஆபத்தாமையும் சுபஹானல்லாஹ் இந்த இடத்துல உம்மு ஸலமா ரதியல்லாஹு அன்ஹா நாங்க பாராட்டணும் எப்படி தெரியுமா தன்னை எனலைஸ் பண்ணி இருந்த ஒரு பெண்மணி தனது குணங்கள் என்ன என்ன எது கூட என்னிடத்துல எது குறைய எது எதை பாதிக்கும் இப்படியா இன்றைக்குள்ள நிலைமை அப்படியே இருக்குது இல்ல ஆனா அந்த உம்மு சலமான என்ன இருக்குது என்னட்ட இது இருக்குது இது ரசூல் சல்லா அலி வசலாம் அவர்களோட என்ன செய்யாது ஒத்து வராது இது பாதிப்பை ஏற்படுத்தும் ரசூல் அங்கிட்ட சொல்றாங்க ரசூலுல்லாஹி சல்லா அலுவலி வசலம் சொன்னாங்க நான் அல்லாஹுடத்தில் துவா கேட்கிறேன் உங்களது இந்த ரோஷத்தை போக்குவதற்கு நாங்கள் சொன்னோம் ரோசம் நல்ல குணம் ஆனால் குடும்ப வாழ்க்கையில் என்ன செய்யும் பிரச்சனையை உண்டாக்கும் ஒழுங்கான வாழ்க்கையை கணவன் அமையாது உணர்வுகளை விசாலமாக அளந்து வாழக்கூடிய கணவன் மாதிரி இருப்பாங்க எதை எடுத்தாலும் வன்சொட்டில் முடிவெடுக்கிற ஒரு கணவன் இருப்பான் வன் சொட்டில முடிவெடுக்கிற ஒரு கணவன்ட்ட இந்த மாதிரி ரோசம் போய் அகப்பட்டுச்சேன்னு சொன்னா அடுத்த நாளே என்ன செஞ்சிடும் விவாகரத்தை முடிஞ்சிடும் உணர்வுகளை ஆழமாக அளந்து இப்படித்தான் அப்படின்னு பொறுமையா வாழக்கூடிய திருமணம் வாழ்க்கையாக என்ன செய்யும் அது போகும் இந்த இடத்துல அப்படி சொன்ன உடனே சொன்னாங்க நான் துவா கேட்கிறேன் இந்த ஹைரா தான் என்னது இந்த ஹைரா இப்படி ரோசை இருக்கக்கூடாத துவா கேட்கிறேன் என்பதற்காக சொன்னாங்க ரசூல் அதுக்கு பின்னால் ரதி ரதியுள்ளாஹா அவர்கள் திருமணம் முடித்தார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் ரதியுல்லா திருமணம் முடித்தார்கள் என்ற இந்த செய்தி எங்களுக்கு தெளிவாக இந்த சொன்ன செய்தி எங்களுக்கு என்ன சொல்லுது ரோசம் என்ற ஒரு பண்பாட்டை என்ன செய்கிறது சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ரோசம் என்ற இயல்பு அல்லாஹு மனைவி என்று செய்திருக்கிறான் வைத்திருக்கிறான் என்ற பகுதியை அடுத்ததாக என்ன சொன்னால் பெரும்பாலும் கணவன் மனைவி என்ற அடிப்படையில் வரக்கூடிய பிரச்சனைகளில் கோபமாக கணக்கிடப்படுவத பல இடங்கள் இருக்குது மனைமார ரோசம் கோபமாக கணக்கெடுக்கப்படுகின்ற பல இடங்கள் இருக்குது அந்த இடங்கள் எல்லாம் கணவன் மீது மனைவிமாருடைய ரோசம் என்ற பகுதி கோபமாக கணக்கெடுக்கப்படுகின்ற ஒரு பகுதி கோபமாக கணக்கெடுத்தா அது என்ன அந்த இடத்துல நம்ம எப்படி அதை கையாளுவோம் கோபத்துடைய கோபம் எவ்வளவு தெரியுமா மோசமானுடைய பழக்கம் இப்படி வாழ்றது கோபம் அல்லது அது ரோசம் உதாரணமாக

இந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்ம வீட்டில் நடந்துட்டு பாத்திரம் என்று துண்டாகிட்டா அதுக்கப்புறம் உள்ள பாத்திரம் எல்லாம் என்ன செய்வாரு உடச்சிக்கிட்டு இருப்பாரு ஒன்று அதை விட ஒரு கொஞ்சம் குறைஞ்ச லெவல்ல ஒரு நல்ல ஒரு கணவராக இருந்தா பாத்திரத்தை எடு அப்படி என்ற நிப்பாரு அப்படித்தானே அதை எடு நீ என்று சொல்லியாவது என்ன செய்வார் நிப்பாரு ஒரு அட்லீஸ்ட் அதை குறஞ்ச லெவல்ல இருப்பாரு இறங்கி பிறக்கிற லெவல்ல இவர் நிற்க மாட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி அந்த உணவெல்லாம் எடுத்து அதில் போட்டு ஜாயின் பண்ணி அந்த பாத்திரத்தை கொண்டு போய் வச்சுட்டு புதிய பாத்திரம் கொண்டு வந்து கொடுத்தாங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு சொன்னாங்க ஹாரத் உம்முக்கும் ஹைரா காரத் உம்முக்கும் உங்களோட தாய்க்கு வந்து ரோஸம் வந்துட்டு அப்படின்னு நாங்களாம் சொன்னாங்க கோவம் வந்துட்டுன்னு சொல்லலை என்ன சொன்னாங்கன்னால் அஹாரத் உம்முக்கும் உங்களோட தாய்க்கு ரோஸம் வந்துட்டு என்று சொன்னாங்களே தவிர நம்ம வீடுகளில் ஒரு கிழமை ரெண்டு கிழமை ஒரு ரெண்டு வாரங்களுக்கு இழுபடக்கூடிய ஒரு பிரச்சனை அஞ்சு நிமிஷத்துல என்ன செஞ்சது அங்க முடிஞ்சது ரசூல் அங்க அங்க உண்ட மட்டும்தான் நினைச்சாங்க என்னோட உள்ள அன்பு தான் இந்த ரோசத்துடைய விலை வேற எதுவும் இல்ல ரோசம் ஒருவர் மீது உள்ள அன்பின் காரணமாக விளையும் நான் ஆரம்பத்தை உங்களுக்கு சொன்னேன் அன்பின் காரணமாக என்ன என் பக்கம் தான் இவருடைய பார்வை இருக்கணும் என் பக்கம் தான் இவரோட பார்வை இருக்கணும் வேறெங்க இந்த பார்வை என்ன செய்யக்கூடாது போகக்கூடாது என்பதின் காரணமாக அதுக்காக வார பிரச்சனை எல்லாம் தான் வருதுன்னு அர்த்தம் இல்லை இது ஒரு பிரச்சனை எப்படி பார்வை என் பக்கம் தான் இருக்கணும் இன்னொரு பக்கத்துக்கு அவங்கள என்ற குறிக்கும் அவங்கள கவனிக்கிறத குறிக்கும் விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் குறிக்கும் எல்லாமே என்ன செய்யும் அந்த ரோசத்துக்கான ஒரு இயல்பாக என்ன செய்யும் இருக்கும் உங்கள் தாய் சொன்னாங்க ரோசப்பட்ட கொடுத்துட்டாங்க அதை பத்தி எதுவுமே பேசல ஆனா நிச்சயமாக ஐஷா ரத்தியுள்ளாங்க ஒரு சிறந்த மனைவி என்பதனால இதை பற்றி கவலைப்பட்டிப்பாவா இல்லையா நிச்சயமா கவலைப்பட்டிப்பா நிச்சயமாக செஞ்சிருப்பாங்க கவலைப்பட்டிருப்பாங்க ஆனா அந்த கவலைக்கு இடம் கொடுத்தது யாரு ரசூல்லாங்க இதை ரசூல்லாங்க ரியாக்சன் பண்ணி இருந்தால் கவலைக்கு இடம் என்ன செய்யாது இருக்காது ரசூல்லாங்க அமைதியா இருந்ததுனால யார் கவலைப்படக்கூடிய ஒரு இடத்துக்கு வருவோம் ஆயிஷா ரதி அவனுடைய உள்ளத்தை என்ன சொல்லும் நான் கூட என்ன செஞ்சுட்டேன் அந்த அளவுக்கு மீறிட்டேன் என்று சொல்லும் ரசூல்லாய் சலல்லா அலி வசல்லாம் அவர்கள் ஒரு இடத்துல இந்த அதாவது கோபத்து கோபம் விஷயம் ரோச விஷயமா சொல்லல ஆனா கோபம் ரோசம் நெருக்கம் என்பதா இந்த செய்தி நான் சொல்றேன் ரசூல் சல்லா அவளை ரசூல் சல்லா ஆயிஷா அவங்களை சொல்றாங்க நீங்க எப்ப என்னோட நல்லா இருப்பீங்க விருப்பத்தோட அன்போட இருக்கிறீங்க எப்ப என்னோட கோபமா இருக்கிறீங்கன்றது எனக்கு தெரியும் நாங்க ரசூல்லா அப்ப அல்லாவி தூதர் எப்படின்னு கேட்டாங்க ஆயிஷா ரதி எல்லாம் எப்படின்னு கேட்டாங்க அதுக்கு ரசூல் சல்லா அலுவலி சொல்லம் சொன்னாங்க எப்பொழுது நீங்கள் முகமதுடைய இறைவன் மீது சத்தியமாக சத்தியம் பண்றீங்களோ அப்ப நீங்க என்னோட திருப்தியா இருக்கிறீங்கன்னு அர்த்தம் இப்ராஹிம் உடைய இறைவன் மீது சத்தியமாக நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்ப என்னோட கோபமா இருக்கிறீங்க அர்த்தம் அப்படின்னா அப்படின்னு ரசூலாங்க சொல்றாங்க இத மாறி எடுத்து பாருங்க நமது மனைவி நம்ம சொல்றாங்க நான் எப்ப கோபமா உங்களோட இருக்கிறேன் எப்ப இறக்கமா இருக்கிறீங்க சொல்லுங்க பாப்பா என்ன நீ கோமா இருந்தா என்ன இறக்கமா எனக்கு என்ன எடுப்பை திருப்போம் அவ்வளவுதான் முடிச்சு நம்ம அதை கதையை எடுக்க அந்த இடத்துல சரியா நம்ம அதை பத்தி எந்த இதை எடுக்க மாட்டோம் ரசூல்லாங்க இதை ஒரு உலக தூதராக இருந்து கொண்டு இந்த கதையை பேசுறாங்க ரசூல் சல்லா அலுவலி சொல்லம் அப்ப அந்த இடத்துல என்ன நடக்கு தெரியுமா ரசூல் சல்லா அலுவலி அப்படி சொன்ன உடனே ரா சொல்றாங்க வல்லாஹிமா அக்ரஹ் இல்லஸ்மக் கோபம் வார நேரத்தில் உங்களோட பேரை சொல்ல மட்டும்தான் எனக்கு கோபம் வரும் மற்றபடி எந்த கோபம் என்ன செய்யாது எனக்கு வராது என்று ஆயிஷா ரதியுல்லாவா சொல்லுவாங்க ஆயிஷா ரதியுல்லாவா சொல்லுகிறார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம் இங்கே ஆயிஷா ரதியுல்லாவோட நேர்மையை பாருங்க ஆயிஷா பெண்களை பொறுத்த ஒரு இயல்பு என்ன இருக்கும்னா இதுதான் நம்மளோட சிஸ்டம்னு காட்டிக்கொள்ள

முக்கும் உங்கள் தாய் என்ன செஞ்சிட்டாங்க ரோசப்பட்டு விட்டார்கள் என்று அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்